நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்க்குறது மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் எல்லாத்துக்கும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தையும் வாழ்வியலையும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக செய்கிற சேனல் தொலைக்காட்சி இது. உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, மக்கள் மருத்துவம் சேனல் யூடியூப் சேனல் தவிர வேறு ஏதாவது இருக்குதான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மக்கள் மருத்துவம்ன்றது யூடியூப்பில் ஒரு சேனல். அதேமாதிரி இது வந்து இங்கிலீஷில் இருக்கும். மக்கள் கேபிட்டல் லெட்டரில் மக்கள்னு இருக்கும். மருத்துவம்ன்றது பார்த்தீங்கன்னா எம்ஏஆர்யூ டிஹெச் டிஹெச் யூவிஏஎம்னு இருக்கும். எல்லாமே கேபிட்டல் லெட்டர். இதுதான் யூடியூப் சேனல். இதுதான் ஒரிஜினல் மக்கள் மருத்துவம் சேனல். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா தமிழில் மரு இளந்தமிழன் இப்ராஹிம்னு ஒரு என்னுடைய ஃபேஸ்புக்கு. அதில் உள்ள லிங்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் மருத்துவம்னு தமிழில் ஒரு ச பேஜ் வச்சுருக்கேன் ஃபேஸ்புக்கு. இதை தவிர எனக்கு எந்த சேனலும் கிடையாது. இதெல்லாம் இந்த இது கூட இனிமேல் தான் அப்டேட் பண்ண போகிறேன். ஃபேஸ்புக்கில் இனிமேல் தான் அப்டேட் பண்ண போகிறேன். சில வீடியோக்கள் தான் போட்டிருக்கேன். ஆனால் யூடியூப் ரெண்டு வருஷம் நடத்திட்டு இருக்கேன். ஆனால் என்ன பிரச்சனை ஆகி போச்சு இப்போன்னு பார்த்தீங்கன்னா, என் பேரில் நிறைய பேர் சேனல் நடத்துகிறாங்க. மக்கள் மருத்துவம்னு என் ஃபோட்டோவையே போட்டு நான் வச்சுருக்க மாதிரியே வச்சு யூடியூப் இல்லாமல் சில சேனல் நடத்துகிறாங்க. ஷேர் சாட்டில் வச்சுருக்காங்க, ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், என் வீடியோக்களை எடுத்துங்க. இயற்கை மருத்துவத்தை நான் தான் ஓனர்னு சொல்லலை, யாருனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என் சே என் வீடியோஸை தவறு கிடையாது. மருத்துவத்தை எல்லாருக்கும் பரப்புங்க, நோ காப்பிரைட்ஸ், சரிங்களா? ஆனால் அதே நேரம் அவங்க பண்ணுற சில தவறுகள் என்னென்னா, ஏன் நம்பரை அழிச்சிட்டு அவங்க நம்பரை போடுறாங்க. இதில் தான் என்ன பிரச்சனை ஆகி போயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எனக்கு தெரியாமல் ஏதாவது பொருள்கள் விற்றாலோ, ஏதாவது இன்டேக் எடுக்கிற மாதிரியோ, இல்லை எக்ஸ்டர்னலுக்கான ஏதாவது பொருட்கள் விற்றாலோ, இல்லை ஏதாவது ஆண்கள் பெண்கள்கிட்ட ஏதாவது தப்பாக ஏதாவது பணத்துக்காக முயற்சி பண்ணாலோ, இல்லை வேறு ஏதாவது தப்புகள் பண்ணாலோ, இதுக்கு நான் எந்த விதத்துலையும் பொறுப்பாக மாட்டேன். ஏன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர், என்னோட ஃபோன் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசினா மட்டும்தான் நான் அதுக்கு பொறுப்பு. என்னுடைய WhatsApp number seven six three nine one zero eight seven seven two. இது என் வாட்ஸ்அப் நம்பர். அதாவது ஏழு ஆறு மூணு ஒன்பது ஒன்று ஜீரோ எட்டு ஏழு ஏழு ரெண்டு. இது என்னோட WhatsApp number. Phone number eight double two zero nine double four five nine six. இந்த ஃபோன் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பர், இது தவிர என்கிட்ட வேறு நம்பர்கள் கிடையாது. நடுவில் கொஞ்ச நாள் சில நம்பர் நம்பர்கள் வச்சு தான் இப்போ அதெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ண என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணோம், எந்த நம்பர்னு கேட்டால் ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறாங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணோம், அப்புறம் அது சுவிட்ச் ஆஃப் ஆகுது, அப்புறம் எடுக்கிறாங்க, அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தா இந்த நம்பர் இருக்குன்றாங்க. என்னுடைய ஒரே வாட்ஸ்அப் நம்பர், ஒரே ஃபே ஒரே ஃபோன் நம்பர், இதுதான் என்னுடைய எல்லா வீடியோக்களுமே. ஏறக்குறைய ஆயிரம் வீடியோக்களும் இதுதான் இருக்குது. அதனால் யாராவது என் பேரை சொல்லி பொருள் விற்றாலோ, இல்லை என் ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, அதனால நாங்கள் பேசணும் வச்சோம், வேறு ஏதாவது ஆபாசமாக பேசினாலோ இல்லை வந்து பணங்கள் கேட்டு ஏதாவது பண்ணாலோ அதுக்கு மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சியோ இல்லை மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் நானோ எந்த விதத்திலையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொறுப்பேற்க மாட்டோம். அதனால என்னோட வீடியோ பார்க்க விரும்புகிறவங்களோ இல்லை என் வீடியோவை ஷேர் பண்ண விரும்புகிறவங்களோ என்னோட ஒரிஜினல் சேனல் மக்கள் மருத்துவம் யூடியூப்பை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் இன்னும் விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. மக்கள் மருத்துவம் தமிழில் பதிஞ்சு வச்சு வீடியோக்கள் ஏற்றிட்டேன். அதனால் மறு இளந்தமிழன்னு போடுங்க, அது என்னோடய ஃபேஸ்புக்கு. அதில் ஒரு லிங்க் போனீங்கன்னா மக்கள் மருத்துவம்னு ஒரு பேஜ் இருக்குது. இது ரெண்டு தான் என்னோட ஒரிஜினல். இதுக்குள்ளே வாங்க. இன்னும் எதிர்காலங்களில் நிறைய மருத்துவ குறிப்புகள், நிறைய ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகள் எல்லாம் கூட கற்றுக் கொடுக்க போகிறேன். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இன்னும் விரைவில் அதேமாதிரி சிகிச்சைகள் நிறைய பொருட்கள் விற்கிறேன். எக்ஸ்டர்னல் பொருட்கள் நிறைய விற்கிறேன். இப்போ தான் சில இன்டர்னலாக எடுக்கிற சில மூலிகைகள்லாம் விற்க போகிறேன். இந்த மாதிரி பொருட்கள்னால் நான் வந்து பரிசோதனை பண்ணுறது. ஏன் என்னோட வீடியோவை திருடி அதில் வேற ஒரு நம்பரை போட்டு அவங்க ஏதோ ஒரு பொருள் விற்று ஏதோ ஒரு ஆய் பிரச்சனை ஆகி போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதனால் எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துலையும் அசல் என்னவோ அதை நம்புங்க. எதனாலும் என்கிட்ட என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வாங்க, ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வாங்க, என் என் ஃபோன் நம்பருக்கு வாங்க. நான் ஃப்ரீயாக இருந்தால் பேசுவேன். இல்லைனாலும் உங்களுக்கு எப்போ என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து த தகவல் கொடுப்பேன். அதேமாதிரி நான் நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்துவேன். இப்போது அடுத்தடுத்த மாதங்களில் கும்பகோணம் பகுதியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறேன், அடுத்து திருச்சி நடத்த போகிறேன். இந்த மாதிரி நடத்த போகிறோம். அப்போ நீங்கள் நேரடியாக சந்திக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால என் பேரில் யாராவது ஏதாவது பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். அதுக்கான விஷயம் தான் இந்த விஷயத்த உங்களுக்கு வேண்டியவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. அப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். எப்பயுமே எது ஒன்று எளிமையாக இருக்குன்னு செஞ்சிடக்கூடாது, சரியானது எதுவோ அதான் செய்யணும் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி சரியானதுன்னா என்னோட சேனல், அதாவது என்னுடைய மருத்துவ குறிப்பு வேணும்னா என் சேனல் தான் பார்க்கணும். என்கிட்ட திருடி போடுறவங்க அதில் நடுவில் பொருட்கள்லாம் காட்டி விற்றாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக அவேர்னஸுக்காக சொல்கிறேன். தொடர்ச்சியாக நிறைய கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சேலம் பகுதியில் ஒருத்தவங்க இந்த மாதிரி வந்து என் பேரில் சேனல் நடத்தியிருந்தாங்க. இப்போ அவங்க மேலே நான் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதனால இது ஒருவேளை என் வீடியோ திருடுறவங்க யாராவது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என் வீடியோ முழுசாக போடுங்க, நான் தவறு சொல்லலை. ஆனால் என்னுடைய முகவரியவோ என் ஃபோனையும் நீங்கள் மறைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் உங்களுடைய ஐபி நம்பரை ட்ரேஸ் பண்ணி உங்கள் மீது நான் வழக்கு பதிவு பண்ணுவேன். இது வந்து நீங்கள் தப்பான கா காரணத்துக்காக நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பயன்படுத்த முயற்சி பண்ணுறதா. என் வீடியோ நீங்கள் முழுசாக போடுங்க. கண்டிப்பாக நானே நீங்கள் வந்தீங்கனாலும் கூட என்னோட எட்நூறு வீடியோவும் காப்பி பண்ணி தரேன், சந்தோஷமாக போடுங்க. ஏன்னா நான் ஓனர் கிடையாது, இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன் எல்லாருக்கும், அவ்வளோதான். ஆனால் திருடி போடுறதுங்கிறது மிகப்பெரிய தப்பு. அது என்னுடைய உழைப்பு. என்னுடைய உழைப்புங்கிறத விட மக்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் தப்பான தகவல் கொடுத்துறீங்க. அதுக்காக இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. சேலத்தில் என்னுடைய வீடியோ திருடினவங்க மேலே வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் அவங்க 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 மேலே கடுமையான தண்டனை சட்டம் பாயும். அதுக்கான சின்ன விஷயம் தான் ஆனது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னுடைய மற்ற வீடியோக்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.